இன்னைக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சி உடைய வரலாறு பார்ப்போம். இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் உள்ள நிகழ்வுகளை பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பித்த வருஷம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி. பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னம் பார்த்தோம்னா தாமரை மலர். பாரதிய ஜனதா கட்சியுடைய முதல் தேசிய தலைவர் யாருன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். பாஜகவுடைய தற்போதைய தேசிய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ஜெகத் பிரகாஷ் நட்டா அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய அடிப்படை கோட்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த மனிதநேயம், தேசியவாதம், ஜனநாயகம், தேசிய ஒருமைப்பாடு, மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாதாரம். பாரதிய ஜனதா கட்சியுடைய தற்போதைய கட்சி நிலை வந்துட்டு எப்படின்னா நூற்றி இருபது மில்லியன் உறுப்பினர்களை கொண்ட உலகிலேயே மிகப்பெரிய அரசியல் கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. இப்போ வந்துட்டு இந்தியாவுடைய மத்திய அரசாகவும் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு விளங்கிக்கிட்டு இருக்கு. இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் வந்துட்டு இந்தியாவில் உள்ள இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் சொந்த கட்சியாகவும் கூட்டணி கட்சியாகவும் ஆண்டுகிட்டு இருக்க அரசியல் அமைச்சுக்கிட்டு இருக்க கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. முந்நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் வந்துட்டு இந்தியாவின் பா எம் எம் எம்பிக்கள் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இருக்காங்க. நாடு முழுக்க நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்துட்டு இந்தியாவின் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்துட்டு நிறுவப்பட்டாலும் அதனுடைய தாய்க்கழகம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் ஆண்டில் வந்துட்டு ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களால் வந்துட்டு உருவாக்கப்பட்ட பாரதிய ஜனசங்கம் ஆகும். இதற்கு உந்து பொருள் பொதுச் செயலாளர் வந்துட்டு பி தீனதயாள் உபாத்யாயா அவனுடைய அடிப்படை கருத்து, அதாவது அரசின் திட்டங்கள் கடைக்கோடி மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிற தேசியவாதத்தின் கொள்கையுடன் வந்துட்டு தொடர்பு வந்து முன்னேறி வருகிறது.
நாட்டின் ஒரே ஜனநாயக செயல்முறை பின்பற்றும் மக்களை ஒன்றிணைத்து தொழிலாளர் அடிப்படையிலான அர்ப்பணிப்புள்ள கேடர் தளம் மற்றும் அரசியல் அமைப்பு தான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்துட்டு டாக்டர் ஹெட்கேவார்ஜி உருவாக்கிய ராஷ்டிரிய ஸ்வயம் சேவா சங்கம், அதாவது ஆர்எஸ்எஸ், இப்போ உள்ள திராவிட கழகங்கள் வந்துட்டு பார்த்து பயப்படுற அமைப்பு தான் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் அமைப்பு. இதுதான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய தாய் அமைப்பு கழகம். இந்த ஸ்தாப தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். இதனுடைய மு அது முதல் இப்போது வரை வந்துட்டு தேசிய பொதுச் செயலாளர் அவர் வந்துட்டு பதவி பாரதிய ஜனதா கட்சியுடைய முதல் பொதுச் செயலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய். அதுக்கப்புறம் லால் கிருஷ்ணா அத்வானி அவர் வந்துட்டு மூணு வாட்டி வந்துட்டு பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் முரளி மனோகர் ஜோஷி, அப்புறம் குசாபாவ் தாக்கரே, பங்காரு லக்ஷ்மண், வெங்கையா நாயுடு, ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்துட்டு இரண்டு முறை வந்துட்டு பொதுச் செயலாளராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நிதின் கட்காரி, அதுக்கப்புறம் அமித்ஷா, இப்போ வந்துட்டு ஜெகத் பிரகாஷ் நட்டா. இந்த நாற்பது ஆண்டுகளில் வந்துட்டு பதினாலு முறை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய பொதுச் செயலாளர்கள் வந்துட்டு மாற்றப்பட்டிருக்காங்க. அப்போது இந்த கட்சி இவ்வளவு புகழ்பெற்று வெற்றி எட்டும் என்று யாருமே வந்துட்டு கற்பனை பண்ணியிருக்க மாட்டாங்க. அடல் சகாப்தத்தில் வந்து மோடி சாம்ராஜ்யம் வரை, அதாவது வாஜ்பாய் அவர்களுடைய ஆரம்ப காலத்திலிருந்து மோடியோடைய ஆரம்ப காலம் வரை வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்துட்டு ஜனசங்கமாக இருக்கும்போது வந்து மூன்று முதல் நான்கு ஜனசங்கம், அதாவது நான்கு எம்பிக்கள் தான் வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ லாஸ்ட்டாக நடந்த எலெக் எலெக்ஷனில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதில் வந்துட்டு முந்நூற்றி மூணு பாஜக எம்பிக்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு ஒரு வித்தியாசமான கட்சி. எப்படின்னா மற்ற அரசியல் கட்சிகளை போல இல்லாமல் வந்துட்டு பாரதிய ஜனதா வந்துட்டு ஒரு சிறப்பு எண்ணம் கொண்ட கட்சின்னு என்று கூறலாம்.
அது வாய் வார்த்தையாகவும் இல்லை. உண்மையில வந்துட்டு பாஜக ஒரு அரசியல் கட்சி மட்டுமல்ல, அர்ப்பணிப்பு சிந்தனை, அர்ப்பணிப்புள்ள பணியாளர்கள், சிறப்பு பணிநடை, பொதுநல கொள்கைகள் கொண்ட ஒரு சித்தாந்தம் தான் பாரதிய ஜனதா கட்சி. பாஜகவை மற்ற கட்சிகளுடன் ஒப்பிட்டு பார்த்தோம்னா உண்மையில பாரதிய ஜனதா என்பது அர அரசியல் கட்சியாக ஒவ்வொரு அளவுகோலையும் பூர்த்தி செய்யும் ஒரே அரசியல் கட்சி என்பது காணலாம். நாட்டின் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வந்துட்டு வாரிசு அரசியல் உடைய ரெஜிமெண்டாகவே மாறியுள்ளது. ஒற்றுமையின்மை மற்றும் வம்சவாதம் இல்லாத மற்றும் சாமானிய அதிகாரத்தை தருவது அவர்களின் ஒரே இலக்காகும். அதாவது சாமானிய மக்களுக்கும் அதிகாரத்தை கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய கட்சி தான் வந்துட்டு நம் பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு இந்திய அரசியல் ஊழல், இந்திய அரசியல்ல ஊழல், கொடுங்கோன்மை, ஜாதி போராட்டம், வர்த்தக போராட்டம், வகுப்புவாத போராட்டம், ஊழல்வாத அமைப்பு, குற்றமுறை மற்றும் ஒழுக்கமின்மை, தாழ்வு மனப்பான்மைக்கு பலியாகியுள்ளது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா தனது அர்ப்பணிப்பு பணியாளர்கள் வந்துட்டு மற்றும் சித்தாந்தத்தின் அடிப்படையில் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. நாடு முழுவதும் வந்துட்டு ஆயிரக்கணக்கான அர்ப்பணிப்புள்ள ஆர்வலர்கள் வாழ்வு முழுவதும் திருமணமாகாமல் இருந்து வீடு மற்றும் குடும்ப வாழ்க்கையை கைவிட்டு ஒரு துறவியைப் போல வாழ்ந்து தேசத்தை ஒரு தாயாக ஏற்றுக்கொண்டு இந்தியர்கள் அனைவரும் தேசத்தின் மகன்கள் என ஏற்றுக்கொண்டு நாட்டை அன்னை இந்தியா என்று வணங்குகிறார்கள். கட்சியின் தன்மையும் முகமும் மற்ற கட்சியிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. இந்த கலாச்சார தேசியவாதம் அதன் அடிப்படை. நமது நாடு பாதுகாப்பு, அணுசக்தி கொள்கை மற்றும் வேலை திட்டத்தின் அடிப்படையில் வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை மற்றும் முழுமையான சக்தி வாய்ந்த நாடாக மாறி மாறி இருக்கு. இது பாரதிய ஜனதா கட்சியோடைய சித்தாந்தம், இதனுடைய சான்று. நம் தேசம் உலகின் ஒரு ஆன்மீக ஆசிரியராக இருந்தது. இந்தியாவின் இடமும் நற்பெயரும் மீண்டும் நிறுவப்பட வேண்டும். இதுதான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய சிந்தனையும் கூட. நமது தேசம் கடந்த காலத்துல வந்து தங்கக்குருவின்னு என்று கூட சொல்லுவாங்க. இது படி பாஜக ஒரு மிக வளமான தேசத்தின் கனவை வந்துட்டு வளர்த்துள்ளது. இந்தியா ஒரு வளமான தேசமாக மாற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு எப்பொழுதுமே விரும்பி கொண்டு இருக்கும். இந்திய கலாச்சார விஷயங்களில் மட்டும் மதிப்புகளில் கட்சிக்கு ஆழ்ந்த நம்பிக்கையும் பக்தியும் உள்ளது. இந்த மதிப்புகளை வந்துட்டு சேதப்படுத்தாமல் இருக்க அத்தகைய முயற்சியை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு எப்பொழுதுமே முயற்சி கொண்டே இருக்கும். சமுதாயத்தின் அனைத்து பிரிவுகளும் சமம். எந்த ஒரு பிரிவுக்கும் தனிப்பட்ட ஆதரவு மற்றும் வாக்கு வங்கி அரசியல் ஆகியவை கட்சிக்கு ஏற்கத்தக்கவையும் கூட அல்ல. சமூகத்தின் மிகவும் பின்தங்கிய பிரிவின் மேம்பாட்டுக் கட்சியின் முக்கிய குறிக்கோள் அந்தியோதயாவின் சூத்திரத்தை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றுவதில் கட்சி ஈடுபட்டுள்ளது. மதம், சாதி என்ற பெயரில் பாகுபாடு காண்பது எந்த வகையிலும் கட்சிக்கு ஏற்கத்தக்கதல்ல. வாருங்கள், மிக புகழ்பெற்ற சுரண்டல் இல்லாத, தொடர்பு கொள்ளக்கூடிய, கலாச்சார ரீதியாக நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் நலம்புரிய தேசத்தை சமூகத்தையும் மீண்டும் உருவாக்குவோம். ஜெய் ஹிந்த். இதுவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை.